பாலாவுடைய அம்மா இவ்வளவு நல்லவங்களா? காந்தி கண்ணாடி படம் மூலமாக மொத்த ரசிகர்களையும் தன்னுடைய ரசிகராக மாத்திட்டாரு பாலா. படத்துடைய கடைசி 5 நிமிஷ காட்சிகளை பார்த்துட்டு அழாதவங்களே கிடையாதுன்னு பாராட்டி தள்ளுறாங்க. இப்படிப்பட்ட நிலையில பாலா தன்னுடைய அம்மா பத்தி ஒரு பழைய இன்டர்வியூல பேசின விஷயம் வைரல் ஆகியிருக்கு. அவர் பேசும்போது, என்னுடைய அம்மாவுக்கு ஒரு கவரிங் நகை வித்தா 5 ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி ஜாக்கெட்டுக்கு ஊக்கு வச்சு கொடுத்தா 5 ரூபாய் கிடைக்கும். அப்படிதான் என்ன படிக்க வச்சாங்க. கவரிங் வித்த அவங்களுக்கு நான் ஒரு கோல்டு செயின் வாங்கி கொடுத்தேன். எனக்குன்னு சொந்த வீடோ எதுவுமே கிடையாது. ஆனால் நிறைய பேருக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கேன். இதை பற்றி நிறைய பேர் எங்கள் அம்மா கிட்ட கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்ன பதில் இன்னமும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அவன் போதையை போட்டுக்கிட்டா சரக்கு அடிச்சுக்கிட்டோ தம் அடிச்சுக்கிட்டோ பணத்தை செலவு செய்கிறானா, மற்றவங்களுக்கு உதவிதானே செய்கிறான் அப்படின்னு என்னை என்கரேஜ் பண்ணாங்கன்னு நெகிழ்ச்சியோட ஷேர் பண்ணாரு. பொதுவாகவே உதவி செய்கிறவங்களை புகழ்ந்து பேசுறது இயல்பான விஷயம்தான். ஆனால் அந்த உதவி செய்கிற நபரை தடுக்காம முட்டுக்கட்டை போடாம உறுதுணையா இருக்கிற நபர்களையும் நம்ம பாராட்டணும்னு கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள். அந்த வகையில பாலாவுடைய அம்மா மிகப்பெரிய மனிதாபிமானின்னு கமெண்ட் பண்றாங்க ரசிகர்கள்.